Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் பண்டித் பாலசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நம்ம பாரம்பரிய ஜோதிட முறையில் வந்து நிறைய விதமான ஜாதக அமைப்பை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் குறிப்பாக வந்து காசி ஜாதக அமைப்பு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். முதல்ல காசி ஜாதக அமைப்புனா என்ன சார்? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காசி ஜாதகம் அப்படிங்கிறது கர்மயோக ஜாதகம். அதைத்தான் நம்ம காசி ஜாதகம் அப்படின்னு சொல்கிறோம். கர்மகாரகன் சனி பகவானை வைத்து சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த காசி ஜாதகம் அப்படிங்கிறதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனித ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு கேந்திரஸ்தானங்கள்னு சொல்லக்கூடியது மிக மிக முக்கியம். அதாவது நம்முடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்று நான்கு ஏழு பத்து ஸ்தானங்களை கேந்திரஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை நம்ம அனுபவிக்கிறோம்னா அதுக்கு கேந்திரஸ்தானங்கள் கண்டிப்பாக நமக்கு வந்து துணை புரியணும். அப்போது இந்த கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்து ஸ்தானங்களில் சனி பகவான் இருக்க பிறந்தவர்கள். அதே மாதிரிங்க காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவோம், மேஷம்னு சொல்லுவோங்க. இந்த மேஷத்திற்கு ஒன்று நான்கு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம் ராசியில் சனி பகவான் இருக்க பிறந்தவர்கள். ராகு கேது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த ராகு கேதுக்குடைய அச்சுக்குள் அனைத்து கிரகங்களும் அடைபட்டு, இப்போ ராகு மிதுனத்தில் இருக்கு அப்படின்னா கேது தனுசுல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராகு மிதுனத்தில் இருக்காரு, கேது தனுசுல இருக்காருன்னா இந்த மிதுனத்திலிருந்து தனுசு ராசிக்குள்ளேயே அனைத்து கிரகங்களும் அடைபட்டு மிதுனத்துக்கு இடதுபுறமும் அதே மாதிரி தனுசுக்கு இந்த புறமும் சனி மட்டும் தனிச்சிருப்பாருங்க. இந்த மாதிரி நிலை இருக்கக்கூடிய ஜாதகமும் காசி ஜாதகம் தான். அப்போ லக்னத்திற்கு ஒன்று நான்கு ஏழு பத்து, காலபுருஷ தத்துவத்திற்கு ஒன்று நான்கு ஏழு பத்து, அதாவது மேஷம், கடகம், துலாம், மகர ராசியில் சனி இருக்க பிறந்தவர்கள், ராகு கேது அச்சை விட்டு தனியாக சனி இருக்க பிறந்தவர்கள் கர்மயோக ஜாதக அமைப்பு உடையவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள்தான் காசிக்கு செல்ல வேண்டும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ எல்லாருக்குமே பொதுவாக ஒரு ஆசை இருக்கும், கடைசி காலத்தில் வந்து காசிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. முதல்ல காசிக்கு எதுக்கு போகணும் சார்? இந்த காசிக்கு போகிறதுக்கான அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் முதல்ல?
அதாங்க இப்போ நான் சொன்னதாங்க. இப்போ இந்த இந்த ஸ்தானங்கள் சொன்னேன் இல்லைங்களா, இந்த அமைப்பு தான் அதுக்கு போக வேண்டியது. எதற்காக செல்ல வேண்டும் அப்படிங்கிறத இங்கே கேள்விங்க. அதாவது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஸ்தானங்களில் ஒன்று நாலு ஏழு பத்து ஸ்தானங்களில் சனி இருந்தால் கண்டிப்பாக போகணும்னு நான் சொல்லியிருக்கேன். இதற்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காசிக்கு நீங்கள் போகாமல் இருக்கிற பட்சத்தில் அந்த சனி பகவான் கொடுக்கின்ற ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் முழுமை இல்லாமல் போயிடும். இப்போ உதாரணமாக ஒரு லக்னம் எடுத்துக்கோங்க. உதாரணமாக ஒரு ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் துலா லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. அந்த துலா லக்னத்துக்கு சனி பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு நான்காம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சனி பகவானுங்க. அப்போ நாலாம் வீட்டுக்கும் அஞ்சாம் வீட்டுக்கும் உண்டான சனி பகவான் உதாரணமாக லக்னத்துக்கு நாலாம் இடத்துல ஆட்சியாக இருப்பாருங்க. நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலா லக்னத்துக்கு சனி பகவான் மிகப்பெரிய யோகாதிபதி, அவர் லக்னத்துக்கு நாலில் ஆட்சியில் இருக்காருன்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் லைஃப்பில் வந்து பாருங்க, அவங்களுக்கு அந்த நாலாம் இடம் அஞ்சாம் இடம் சார்ந்த விஷயங்கள் ஒரு முழுமை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஒன்று, அந்த விஷயங்கள் கிடைக்காது, இருந்தாலும் அதில் சந்தோஷம் இருக்காது. அப்போ நாலாம் இடம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இடம், வீடு சம்பந்தமான விஷயங்கள், அந்த ஜாதகர் அனுபவிக்கிற சுக விஷயங்கள், அவருடைய கம்ஃபர்டபுள் லைஃப்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அஞ்சாம் இடங்கிறது அவருடைய பிளானிங், அஞ்சாம் இடங்கிறது அவருடைய குழந்தைகள். அப்போ இந்த விஷயங்கள் எடுத்துக்கோங்க. நாலாம் இடம் இந்த இடம் வீடு, அவருடைய கம்ஃபர்டபுள் லைஃப். அஞ்சாம் இடம் அவருடைய எண்ணங்கள், திட்டங்கள், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள். ஒன்று, இதில் முழுமை இல்லாமல் இருப்பாங்க. இந்த விஷயங்களில் அவங்களுக்கு முழுமையான சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். அப்போ காசி ஜாதகம் சுட்டி காட்டுறது என்ன அப்படின்னா, அந்த சனி பகவான் அந்த அந்த முக்கியமாக எந்த வீட்டுக்கு உண்டானவராக வராரோ அந்த வீட்டுக்கு உண்டான தன்மைகளை கொடுக்கறது இல்லை, அல்லது கொடுத்தாலும் அதில் சந்தோஷத்தை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது தான். இதற்காக தான் நம்ம காசிக்கு போயிட்டு வர சொல்றதுங்க.
இப்போ பொதுவாக வந்து காசிக்கு போகணும் அப்படின்னு தானே சொல்கிறோம். இப்போ பொதுவாக இந்த மாதிரியான ஸ்தலங்களில் வந்து பரம்பரை பரம்பரை அங்கேயே இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உண்டான அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
ஸோ அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய கர்மா அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவானுடைய கர்மா அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த சனி பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள்னு ஒரு சில நட்சத்திரங்கள் இருக்குது. உதாரணமாக சனி பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். ஜெனட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரங்களில் வந்து அவங்களுடைய மூதையர்கள் இருப்பாங்க. இந்த நட்சத்திரங்கள் அடுத்தடுத்து அவங்களுடைய லைஃப்பில் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்களும் நீங்கள் சொல்கிற மாதிரி காசிக்கு அதிகமாக போகிறது அல்லது காசிலே இருக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து ஏழாம் பாவகம் அப்படிங்கிறதும் ஆறாம் பாவகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாவகம். இதில் உதாரணமாக ஆறாம் இடத்துல சம்மந்தப்பட்ட தி கிரகங்கள் நிறையா இருந்துச்சுன்னா அவங்க காசிக்கு அதிகமாக போயிட்டு இருப்பாங்க, அங்கேயும் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்போது ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட அந்த இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி சனி பகவானுடைய கர்ம நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி நிலை இருக்கிறவங்களும் அந்த காசியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது காசிக்கு அதிகமாக போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இந்த ஜாதக அமைப்புனால ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுத்துமா?
கண்டிப்பாங்க. அந்த இந்த காசி ஜாதக அமைப்பால் பாதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னதாங்க. ஒரு சில விஷயங்கள் மேலே வந்து அவங்களுக்கு பிடிப்பினை, அது ஒன்றும் கிடைக்காது, அல்லது அதில் முழு சந்தோஷத்தை அடைய முடியாது. இப்போ ஒன்றும் வேண்டியது இல்லைங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து உதாரணமாக சனி பகவான் ஏழு கூடையவராக யாருக்கு வருவார்னா ஒரு சிம்ம லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. சிம்ம லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் உண்டானவர் தான் சனி பகவான். அப்போ அந்த ஆறாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் லக்கணத்துக்கு பத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பத்தில் இருந்தாருன்னா நல்ல ஸ்தானம் தான், கெட்ட ஸ்தானம் கிடையாதுங்க. ஆனால் பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால அது கர்மயோக ஜாதகமாக மாறுதுங்க.
அவர் ஒன்று வேலையில் இருப்பாருங்க, கல்யாணம் பண்ணியிருப்பார், ஒன்று வேலை சரியான வேலை அமைஞ்சிருக்காது, அல்லது திருமணம் நடக்கிறது தாமதமாக இருக்கலாம். ஒன்று ஒரு சில பேருக்கு இப்படி நடந்திருக்கும். ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் இருப்பார், ஒரு நல்ல வேலை கிடைக்காது, அல்லது நல்ல வேலை கிடைச்சாலும் வேலையை சந்தோஷமாக பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். கல்யாணம் பண்ணியிருப்பார், ஆனால் கல்யாணம் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. இந்த மாதிரி சூழ்நிலைகளைத்தான் இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா அவங்களுக்கு வந்து குறிகாட்டுவார். அப்போ அதனால தான் இந்த மாதிரி அந்த அதிருப்தியான நிலையை மாற்றுவதற்கும் அதில் இருக்க கிடைக்காத விஷயங்கள் நமக்கு கிடைக்க செய்வதற்கும் தான் நம்ம காசிக்கு போக சொல்கிறதுங்க.
இப்போ பொதுவாக வந்து சிறு வயதில் வந்து காசிக்கு போக போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு ஏதாவது ரீசன் இருக்கா சார்?
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அதாவதுங்க காசி அப்படிங்கிறது என்னங்க, அது ஒரு சிவன், அங்கே இருக்கிறது சிவனை தான் நம்ம வந்து தரிசனம் பண்ண போகிறோம். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காசிக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயம் இதாயிருச்சுன்னா நீ காசிக்கு போயிரு அப்படின்னு ஒரு பொதுவாக நம்ம வார்த்தைகளை சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக போக்குவரத்து வசதியெல்லாம் கிடையாதுங்க. ஸோ இங்கேருந்து நடந்து போகிறக்கே எத்தனையோ கிலோமீட்டர் நடந்து போகணும், போயிட்டு திரும்பி வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்காகத்தான் அந்த விஷயங்களை யூஸ் பண்ணியிருக்காங்களோ தவிர புத்தம் பொதுவாக காசிக்கு போகக்கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அங்கே இருக்கிறது நம்ம போய் சாமி தான் பார்க்க போகிறோம். அங்கே ஏதோ பில்லி சூன்யமோ ஒரு மாந்திரியமோ இது நம்ம பண்ண போகிறது கிடையாதுங்க. அங்கே போய் சுவாமி தரிசனம், விஸ்வநாதரை தான் கும்பிட போகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என்னென்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது சனி பகவானுடைய எனர்ஜி நமக்கு நிறைய கிடைக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பிணங்கள் எரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆற்றங்கரை ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துல மணிகர்ணிகா காடுன்னு ஒன்று இருக்குதுங்க. அதே மாதிரி ஹரிச்சந்திரா காடுன்னு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓயாமல் என்ன பண்ணுவாங்க, பிணம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், விடி விடி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த அதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது வாழ்க்கையில் ஒரு அர்த்தம். இப்போது வாழ்க்கையில் ஒரு மனுஷன் என்னதான் வந்து செல்வ செழிப்போடு வாழ்ந்தாலும், எவ்வளவுதான் ஆணவத்தோடு வாழ்ந்தாலும், அதிகாரத்தோடு வாழ்ந்தாலும் அவன் கடைசியில் சென்றடைவது அந்த காடு தான். காட்டில் அந்த விறகுல அவன் வந்து அவனுடைய வாழ் வாழ்க்கை முடிஞ்சிருது அப்படிங்கிறத அந்த உண்மைத்தன்மையை கொஞ்சம் நம்ம அந்த இடத்துல உணருவோம். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சனி பகவானுடைய எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி சனி சனினா உங்களுக்கு தெரியும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் பொதுவாக தாய் தந்தையருடைய வரலாறை படிச்சிங்கனாவே தெரியும் அவருக்கு எத்தனை பிரச்சனையை சந்திச்சார், அவருடைய தாய் தந்தையோடு எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சார். ஒரு குடும்ப வாழ்க்கை சிறப்பாகவே வாழலை, அதாவது அவங்களுடைய பெற்றோர்கள் வகையில் வாழலை. அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவர் பற்றற்றவர்னு சொல்லுவோம் உங்களுக்கு சனி பகவான். அப்போது அந்த இடத்துக்கு போய் அந்த சனி பகவானுடைய தன்மையை நம்ம உணர்ந்துட்டு வந்துட்டோம் அப்படின்னம்னா அந்த சனி பகவான் அந்த கொடுக்கக்கூடிய அந்த தோஷங்களை குறைச்சிட்டு நமக்கு நன்மைகளை கண்டிப்பாக வழங்குவார்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ நிறைய பேத்துக்கு வந்து காசிக்கு போகிறது ஆசையாக இருந்தாலுமே வந்து பொருளாதார ரீதியாக வந்து அவங்களால அங்கே போக முடியாமல் இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது மாற்றா ஏதாவது பண்ணலாமா சார்?
கண்டிப்பாக உண்டுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் ஓயாமாரி அப்படிங்கிற ஒரு இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஓயாமாரினா வேற ஒன்றும் கிடையாது, ஓயாமல் பிணங்கள் எரிந்து கொண்டிருப்பது அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் கூட பாட்டு வரும், ஓயாமாரி அப்படின்னு ஒரு பாட்டு கூட வரும், பார்த்துருப்பீங்க, அந்த தனுஷ் படம் பாட்டு.
அப்போது இந்த ஓயாமாரி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓயாமல் பிணங்கள் எரிந்து கொண்டிருக்கிறதா ஓயாமாரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓயாமாரி சுடுகாட்டுக்கும் போய் ஒரு சில பரிகாரங்களை செஞ்சுக்கலாம். அது காசிக்கு ஒரு நிகரான பரிகாரம் தாங்க. அங்கேயுமே அங்கே என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம ஒரு காசிக்கு போயிட்டு அந்த பிணத்தை அதெல்லாம் எரியறதை பார்த்துட்டு க கங்கையில் குளிக்கிறோமோ அதே மாதிரி இந்த ஓயாமாரி சுடுகாட்டுலையும் சுடுகாட்டுக்கு முன்னாடி முன்னாடியே காவிரி ஆறு ஓடுது. அங்கேயும் அந்த எரிக்கிறதுக்கு கீழேயே கங்கை ஆறு இருக்கும், இங்கேயும் அந்த எரிக்கிறதுக்கு கீழேயே வந்து காவிரி ஆறு இருக்குது. அப்போ அது ஒரு விஷயங்க. அதே மாதிரி எப்படி அங்கே ஹரிச்சந்தர் இருக்கிறாரோ பைரவர் இருக்காரோ அதே மாதிரி அந்த சு அந்த சுடுகாட்டுக்கு பின்னாலேயே முன்னாலேயே வந்து என்ன இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைரவர் ஹரிச்சந்திரர் சன்னதி வந்து இருக்குது. ஸோ அதை கும்பிடுறோம் உங்களுக்கு. அது வந்து நம்முடைய முன்னோர்கள் இதை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை வந்து காசிக்கு நிகரான ஒரு நிலை இந்த இடத்துல இருக்கிறதுனால காசிக்கு செல்ல முடியாதவங்க இந்த ஓயாமாரி சுடுகாட்டுக்கு போய் ஒரு தகுந்த பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த சனி பகவானுடைய அந்த கர்மயோக ஜாதகத்தில் இருக்கின்ற அதிருப்தியான நிலை கண்டிப்பாக மாறும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த காசி ஜாதக அமைப்பை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க சார். இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, வணக்கம்.